துபாய் வெஜிடபிள் மார்க்கெட். இங்க பாருங்க, நம்ம ஊர்ல கிடைக்கிற பச்சை மிளகாய் இது.
ஆ வேணுமா என்னாச்சும்?
கேப்சிகம் குட்டி குட்டியா இருக்கு. இதுல என்ன நான் இப்ப என்ன காய்?
குறவா இருக்குதா வேற?
ஏ அங்கிள், இந்த மிளகாய் பாருங்க, வித்தியாசமா இருக்கு. மிளகாயில எத்தனை டி வெரைட்டி?
நம்ம கிளம்பணுமா?
வேண்டாக்கா, ஆ அதை வரேன்.
டைம் பிடிச்சிட்டு சாக்லேட் வரங்க.
ஏ இந்த பீன்ஸ் நம்ம ஏரியால கிடைக்க மாட்டேங்குது. கோவக்காய், கொத்தவரங்காய்.
ஒரு நாளைக்கு உங்களுக்கு ரெஸ்ட்
ஏ ஏ இங்க வாங்க, பரங்கிக்காய பாருங்க, பரங்கிக்காய் பாருங்க, குட்டி குட்டியா இருக்கு.
ஆ சரி போ, பார்த்துட்டு இன்னைக்கு ஒரு நாள் தான் கொஞ்ச நேரம் போய் ரெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன்.
பாகற்காய். அங்கிள் கொஞ்ச நேரம் இருங்க அங்கிள். தக்காளி பழம்.
நான் சும்மா வேலை செஞ்சுட்டே இருக்கிறேன்.
சரிங்க அங்கிள். ப்ரொக்கோலி,
ரெஸ்டே கிடையாது.
ப்ரொக்கோலி ஒரு முட்டை இருக்கு. ஏய் முருங்கைக்காய், கேரட் அழகா இருக்கு பாக்க. பீர்க்கங்காய், இது என்ன காயின்னு எனக்கே தெரியல. புடலங்காய், இது ஒரு வகை புடலங்காய். சவ் சவ், அது பேர் என்ன? வெள்ளை கலர்ல இருக்கும் முள்ளங்கி. வாழைக்காய், பட்டாணி, கீரை, முருங்கைக்கீரை, நெல்லிக்காய். இது என்ன காயின்னு தெரியல. இது என்ன காயின்னு தெரியல. கத்திரிக்காய் அங்க ஒரு வித்தியாசமா இருக்கு. மாங்காய், இது ஒரு கத்திரிக்காய், இது ஒரு கத்திரிக்காய், இது ஒரு கத்திரிக்காய். இங்க பாருங்க, கத்திரிக்காயில பத்து வகையை தாண்டி இருக்கு. இது ஒரு கத்திரிக்காய், இது ஒரு கத்திரிக்காய், இது ஒண்ணு, இது ஒரு கத்திரிக்காய், இது தீமூன் வெள்ளரி பிஞ்சு. கத்திரிக்காயிலேயே கிட்டத்தட்ட ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு வகை இருக்கு.